Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற, கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகிற, குடும்பமாக சபையாக கூடி விசுவாசிகளை கூடி ஆராதிக்கிற கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில கூட நாம் கர்த்தரை ஆராதிக்கிறதற்காகவே கர்த்தர் நம்மை இந்த பூமியிலே வாழ வைத்து கொண்டிருக்கிறார். வேதம் அப்படித்தான் சொல்லுகிறது. இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொல்லி இதுவரைக்கும் நம்மை காத்து நடத்தினவரை நாம் துதிப்போம், ஆராதிப்போம், மகிமைப்படுத்துவோம். காரணம், கர்த்தர் நமக்கு செய்த காரியங்கள் மிகப்பெரிய காரியங்கள், அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகள், விடுதலைகள், சுகபலன், ஆரோக்கியம், இதுக்கெல்லாம் நினைச்சு நினைச்சு கர்த்தரை துதிக்கிறதற்காகவே கர்த்தர் இந்த காலை வேளையில கிருபை கொடுத்து நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறார். அல்லேலூயா. இப்பொழுதும் நாம் ஒரு வேதத்தை, வேத வசனத்தை பார்த்து அந்த வார்த்தையிலே கர்த்தர் நமக்கு என்ன செய்தார், எப்படி செய்தார் என்று அறிந்து நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ஆறாம் சங்கீதம் பன்னெண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அல்லேலூயா. பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் அதை செய்தவரை. அதற்கு முன்பாக வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்ட தேசத்திலிருந்து கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று சொல்லி. அடிமைத்தனம் ஏதோ ஒரு பாவம், வியாதி, சாபம், பிசாசுடைய கிரியைகள், ஏதோ ஒரு சூழ்நிலையில கர்த்தருக்கு நமக்கும் விரோதமான ஒரு போராட்டம், எதேதோ நம்மளை இன்றைக்கு அடிமைப்படுத்தியிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்ம ஏற்கனவே கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஜெயித்தவராய் நம்மை மீட்டு ரட்சித்து நம்மை இம்மட்டும் பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே நாம் கர்த்தரை துதிக்கும் பொழுது அவர் செய்த நன்மைகளை நினைத்து, அவரிடத்திலிருந்து பெற்ற விடுதலைகளை நினைத்து, சுகபலன், ஆரோக்கியத்தை, ஆசீர்வாதத்தை பெற்றதை நினைத்து அவரை நாம் துதிக்க வேண்டும். இன்றைக்கு கூட வாழ்க்கையில இன்னும் ஏதாகிலும் காரியம், ஏதோ ஒரு போராட்டம், இன்னும் உங்களுடைய குடும்பத்திலே நீங்கள் மாத்திரமே ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு ஆராதிக்கலாம். ஆனால் உங்கள் கணவனோ பிள்ளைகளோ இன்னும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்ளாமல், விசுவாசிக்காமல் ஆண்டவர் விட்டு தூரமா இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு பாவத்திலே கட்டப்பட்டிருக்கலாம். மனம் சோர்ந்து போகாதிருங்கள். பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் கர்த்தர் விடுவிப்பார். அல்லேலூயா. கர்த்தர் விடுவிப்பார். பிரச்சனையிலிருந்து விடுவிப்பார், போராட்டத்திலிருந்து விடுவிப்பார், கண்ணீரின் பாதையிலிருந்து விடுவிப்பார், சிறையிருப்பிலிருந்து விடுவிப்பார். இப்பொழுது கர்த்தரை ஆராதிக்கிறதற்கு ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கர்த்தரை எல்லாவற்றிலும் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தும் பொழுது குடும்பத்தை கர்த்தர் ரட்சிப்பார், தடைகளை உடைப்பார். எனக்கு பிரியமானவர்களை, சோர்ந்து போகாதிருங்கள். இந்த நாளிலிருந்து முழு குடும்பமும் கர்த்தரை சேவிக்க கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? மகா பரிசுத்தம் நிறைந்த கர்த்தாவே, ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கையினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து மீட்டெடுத்து உம்மை ஆராதிக்க வைத்தவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தின் வாழ்க்கையும் ஆவிக்குரிய வாழ்க்கையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இம்மட்டும் எங்களை விடுவித்தீர், பாதுகாத்து வழிநடத்தி வந்திருக்கிறீர். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்மை விட்டு தூரமாய் ஆராதனைக்கு போக முடியாமல் சபை கூடி வருதலை விட்டு விலகி இருக்கிற, தூரமாயிருக்கிற எல்லா போராட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் விடுவிக்கும்படி உம்முடைய பலத்த கரம், உம்முடைய பலத்த கரம் ஓங்கிய புயம் வெளிப்படும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. எந்தெந்த விதத்தில் சிறைப்பட்டு போயிருக்கிற ஆண்டவர், அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற, கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரையும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் விடுவிக்கும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே ஒவ்வொருவரையும் விடுவித்து ஒரே குடும்பமாய் ஒரே சபையாய் கர்த்தராகி தேவனை உயர்த்தி ஆராதிக்க கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக இரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து எங்களை மீட்டெடுத்த அந்த ரட்சிப்பு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் பூரணமாய் விளங்க பண்ணும்படி ஜெபிக்கிறேன். கர்த்தரை நாங்கள் ஸ்தோத்தரிக்க ஜீவனும் பலனும் கொடுத்து ஆசீர்வதி. இந்த வேளையில வியாதி, படுக்கை, பலவீனம், போராட்டத்தில் கட்டப்பட்டவர்கள் விடுவிக்கப்பட்டு சுகமாக்கப்பட்டு உம்மை மகிமைப்படுத்த, துதிக்க, ஆராதிக்க உதவி செய்வீராக, சாட்சியாய் நிறுத்துவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் எப்பொழுதுமே துதிப்போம், மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் விடுவிப்பார். ஆமென்.